ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்புங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெண்டைக்காவை நறுக்கி போட்டதை நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா பரத்தி விட்டு வதக்கணுன்னா நல்லா வதங்கிரும் ஈஸியாக. கொஞ்சம் வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாங்க. வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அது தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம். எப்பவுமே புளிக்குழம்புக்கு வந்து வெந்தயமும் சீரகமும் போட்டு தாளித்தோம்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கடுகு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு பூண்டு வெங்காயம் போட்டு வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இது வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டோம்னாக்கா தக்காளி இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வதங்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் போட்டு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு, வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், மிளகாத்தூள் எதுனாலும் காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நான் எங்கள் வீட்டு குழம்புக்கு வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் போடுவேன். மிளகாத்தூள் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு உடனே புளி தண்ணி ஊற்றிடணும். இல்லைன்னா கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடும். புளி தண்ணி ஊற்றிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி தேவையான அளவு ஊற்றிட்டு இப்போ அதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதுக்கு வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்ததுலேருந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா அந்த குழம்போட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காயிடுச்சு அப்படின்னா, அந்த காயும் நல்லா வெந்துருச்சு அப்படின்னா இறக்கிடலாம். இந்த பாருங்களேன், குழம்பு நல்லா திக்காயிடுச்சு, வெண்டைக்காவும் நல்லா வெந்துருச்சு.
அவ்வளோதான், நம்ம ஸ்டைல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவினா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.